நாம் வாசிக்க கேட்ட வசனத்தை யாவரும் திருப்பிக் கொள்ளுவோம். இந்த நாளின் திருச்சபையின் தலைப்பு சொல்லுங்க, கிறிஸ்துவின் சமாதானம். கிறிஸ்துவின் சமாதானம் என்ற தலைப்பின் கீழாய் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இந்த இருபத்தி ஏழாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல, நான் உங்களுக்கு உலகமாய் கொடுக்கிற உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த உலகத்தால் கொடுக்க முடியாத, உலகத்தால் எடுக்க முடியாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றர வாளனை அனுப்புகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்து உலக பிரகாரமாய் வாழுகின்ற ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை ஆற்றி தேற்றி அரவணைத்து வழிநடத்தும்படியாய் அவரை நமக்கு தந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனத்தை வாசியுங்கள். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். உலகத்தில் வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலும் உங்களுடைய இருதயம் கலங்கக்கூடாது. நீங்கள் தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து இரண்டாம் வசனத்தில் சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டிலே அநேகம் வாசஸ்தலங்கள் இருக்கிறது, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். நான் போய் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், பின்பு உங்களையும் அழைத்து கொண்டு என்னோடு கூட சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லி மூன்றாம் வசனத்திலே அவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். உங்களுக்கும் எனக்காகவும் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். உங்களுக்கும் எனக்கும் நம்பிக்கை உண்டு. இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பு ஒரு நித்திய நித்தியமான ஒரு மகிமையின் வாழ்க்கை உண்டு. அந்த நித்திய நித்தியமான மகிமையின் வாழ்க்கைக்கு உங்களையும் என்னையும் தேவனாகிய கர்த்தர் தகுதியுடையவர்களாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் இன்றைக்கு மரித்தாலும் எங்க போவேன்? பரலோகத்து போவேன். நம்பிக்கை இருக்கிறவங்க கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அநேக பேர் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு தகுதியுடையவர்களா இருக்கிறீங்க. தூத்துக்குடி பகுதியில ஒரு ஆலயத்துக்கு போயிருந்தேன். அறுநூறு பேர் கூடியிருந்தாங்க. இன்றைக்கு மரிக்கிறவர்கள் நான் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போவேன்னு சொல்றவங்க கையை உயர்த்தி அல்லேலூயா போடுங்கன்னு சொன்னேன். ஒரு புல்லு கூட அசையலை. ஆனா நீங்கள் திருச்சபையா இணைந்து நாங்கள் இன்றைக்கு மரித்தாலும், இன்றைக்கு ஆண்டுடைய ராஜ்ய ராஜ்ய வருகை வந்தாலும் அந்த நித்திய ராஜ்யத்திற்கு நாங்கள் கடந்து செல்வோம் என்கின்ற நம்பிக்கை உடையவர்களாய் ஆண்டுடைய நீதி நியாயங்களை கை கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிறீர்கள் என்பதை நினைத்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்கும் எனக்கும் தெரியும், மறுமையில் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த நித்திய வாழ்க்கை நமக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது என்பது தெரியும். ஆனால் இன்றைக்கும் இந்திய தேசத்துல ஒரு முறை கூட இயேசு என்கின்ற பெயரை கேள்விப்பட்டிராத மக்கள் கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் தான் சமாதானம் தருகிறவர், பாவத்திலும் சாபத்திலும் இருந்து நம்மை விடுதலையாக்குகிறவர், அவர்தான் இரட்சகர் என்கின்ற நற்செய்தியை கேள்விப்பட்டிராத மக்கள் கூட்டம் இந்திய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆந்திர மாநிலம் டிடே என்கின்ற ஆதிவாசி இன மக்கள் கூட்டம் நிறைந்த ஒரு அடர்ந்த காட்டு பகுதி. அந்த டிடே இன ஆதிவாசி இன மக்களுடைய நம்பிக்கையை குறித்து நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆண்டுகள் தோறும் மேலாக்களை கொண்டாடுகிறார்கள் தங்களுடைய தெய்வத்திற்காக. என்ன நடக்கும்? நாற்பது கிராமங்கள் இணைந்து அந்த மேலாக்களை அவர்கள் ஆசரிக்கிறார்கள். நாற்பது கிராமங்களுக்கும் ஒரு கிராமத்திற்கு ஒரு வாலிபனை தெரிந்தெடுத்து விரதம் இருக்க செய்து நாற்பது நாள் இறுதியில அந்த மேலாவின் உச்ச கட்ட வேளையிலே, நடுநிசி வேளையிலே அவர்கள் தெய்வத்திற்கு பலியிடுகிற அந்த நேரத்திலே ஒரு பெரிய பீடம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பீடத்தின் மேல ஒரு நீளமான பலகை வைக்கப்பட்டிருக்கும். அந்த பலகையிலே கீழிருந்து மேல் நோக்கி ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கும். ஒன்றிரண்டு ஆணிகள் அல்ல, பல ஆணிகள், நூற்றுக்கணக்கான ஆணிகள் அடித்து வைத்திருப்பார்கள். இந்த மேலாவின் உச்சக்கட்ட நேரத்திலே விரதமிருந்து காத்திருக்கின்ற அந்த ஒவ்வொரு கிராமத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபனையும் கிராமத்தின் பெயரை சொல்லி அழைப்பார்கள். முன்பதாக அழைத்தவுடன் அந்த சகோதரனுடைய மேலாடைகளை கழற்றிவிட்டு அந்த ஆணி அடித்த பலகையின் மேல் பின்புறமாக படுக்க வைத்து கரங்களையும் கால்களையும் நாலு நாலு பேர் முன்னாடி பின்னாடி இருந்து பிடித்து கொண்டு அந்த ஆணியிலே வேகமாய் நர நர நரவென்று இழுப்பார்கள். என்ன நடந்திருக்கும்? முதுகெல்லாம் கிழிக்கப்பட்டு சதைகள் பிக்கப்பட்டு அப்படியே அந்த சதையிலிருந்து இரத்தம் அப்படியே வடிந்து அந்த பலகையிலே வடிந்து கொண்டிருக்கும், இழுத்து கொண்டே இருப்பார்கள். அந்த வடிகின்ற இரத்தத்தை அந்த கிராமத்தின் மக்கள் வேகமாக வந்து ஒரு சின்ன குப்பி போல, ஒரு இலையினால் செய்யப்பட்ட ஒரு சின்ன குப்பியை வச்சிருப்பாங்க. அதில் அப்படியே அந்த இரத்தத்தை நனைத்து தங்களுடைய வீடுகளுக்கு எடுத்து செல்வார்கள். வீட்டில் கொண்டு போய் வீட்டில் இருக்கிறதுலே நீளமான ஒரு ஆணியை எடுத்து அந்த இரத்தத்துல நல்லா தோய்த்து தங்களுடைய வீட்டின் நிலைகளிலே அந்த ஆணிகளை அடித்து அவர்கள் வை வைத்து விடுவார்கள். மிஷனரிகள் கடந்து சென்று, ஐயா இந்த ஆணி எதற்காக அப்படி சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐயா இந்த இரத்தம் தோய்ந்த ஆணி என் வீட்டின் நிலையில இருந்தா என் குடும்பத்துக்கு சமாதானம் கிடைக்கும் ஐயா, என் பிள்ளைகளுக்கு வியாதிகள் வராது, தீய சக்திகளுடைய வீட்டை அணுகாது, பாவத்திலும் சாபத்திலும் இருந்து நாங்கள் விடுதலையாக்கப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கையின் முடிவிலே அந்த சொர்க்கத்துக்கு நாங்கள் போய் விடுவோம் இந்த ஆணி எங்களுடைய வீட்டிலே அறையப்பட்டிருந்தாலும் சொல்லி. இன்றைக்கும் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் கூட்டம் நிறைந்த நாடுதான் நம்முடைய இந்திய தேசம். அவர்களுக்கு தெரியாது, உங்களுக்கும் எனக்கும் தெரியும், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல என்னுடைய சமாதானம் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆனால் அந்த ஜனங்களுக்கு தெரியாது, சமாதானத்தை தருகிறவர், சந்தோஷத்தை தருகிறவர், நித்திய ஜீவனுக்கு அழைத்து கொண்டு போகிறவர் இயேசு கிறிஸ்துதான் மெய்யான தெய்வம் என்கின்ற ரட்சிப்பின் சுவிசேஷத்தை ஒரு முறை கூட கேள்விப்பட்டிராத மக்கள் கூட்டம் ஐயா. ஆந்திர மாநிலம் கோயா எனும் ஒரு ஆதிவாசி இன மக்கள், அங்கேயும் இதே போலத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே பண்டிகைகளை கொண்டாடும் பொழுது அங்குள்ள வாலிபர்களை கரங்களிலே நீல ஒரு சங்கிலி, அந்த சங்கிலியில நல்ல கொக்கிகள் போல இருக்கும், நிறைய கொக்கிகள் இருக்கும். இதே போல அவர்கள் அந்த மேளாக்களை கொண்டாடும் பொழுது அந்த சங்கிலிகளை முதுகிலே அடித்து இழுக்கிறார்கள். அப்படியே சதையை பிச்சிட்டு இரத்தமாய் வருகிறது. அந்த சங்கிலியிலே வடிந்திருக்கிற இரத்தத்தை அவர்கள் வானத்துக்கு நேராய் தெளிக்கிறார்கள். கடந்து சென்று உங்களுடைய வழக்கம் என்ன கேட்கும் பொழுது சொல்றாங்க, ஏதோ ஒரு தெய்வம் வானத்தில் இருக்கிறது, இந்த இரத்தத்தை அந்த தெய்வத்திற்கு காணிக்கையாக்குகிறோம் என்று சொல்லி. உங்களுக்கும் எனக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம், அந்த தெய்வத்துக்கு ரத்தம் எல்லாம் கொடுக்காண்டான்னு சொல்லி தெரியும். ஆனா இன்றைக்கும் அடிமைத்தன வாழ்க்கையிலே மூட நம்பிக்கைகளிலே, பாவ பழக்க வழக்கங்களிலே கட்டப்பட்டவர்களாய் வாழுகின்ற இந்திய தேசத்து மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். அவர்களும் இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விற்பனை விழாக்கள் கொண்டாடப்படுகிறது.